எல்லாருமே எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel Lovely Homemaker. So இன்றைக்கி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Money Saving வீடியோ தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு 20 ரூபா வந்து நம்ம இப்படி சேர்க்கறதுனால ஒரு மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய் வந்து கிடைக்கும். அதே இது ஒரு வருஷத்தில் உங்களுக்கு 1,08,000 ரூபாய் வந்து கிடைக்குங்க. ஸோ இது எப்படி அப்படிங்கிற கான்செப்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு வருஷத்தில் வந்துட்டு சேர்க்குறோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சேமிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு மாதம் மட்டும் நான் சேவிங்ஸ் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது நம்மளோட சாய்ஸ். நம்மளோட சேவிங்ஸ் வந்து எப்போவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் டேர்மாக இருக்கும்போது இன்னும் நம்மளால் வந்து நிறையாவே சேமிக்க முடியும். ஸோ அப்படி நினைக்கிறவங்க வந்துட்டு இந்த 1 இயர் மெத்தட் கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு மாதம் வந்து சேர்த்து வச்சா போதுங்கவங்க இந்த ஒரு மாத கான்செப்ட் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். இப்போ இந்த 20 ரூபா வந்து எப்படி சேமிக்கிறதுனால நமக்கு இந்த பெரிய தொகை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்காக நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சில Money Saving டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த Money Saving டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1,08,000 ரூபாய் வந்து கிடைக்கும். ஸோ இது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி ஒரு சில Money Saving டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 20 ருபீஸ் சேலஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி காசு வந்து சேமித்து வைக்கணும். ஒரு நாள் வந்து சேமிச்சுட்டு ஒரு நாள் வந்து சேமிக்காமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பெரிய தொகையை நம்மளால் ரீச் பண்ண முடியாது. அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை எப்படி எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னா இந்த 20 ரூபா வந்து நம்ம 20 ரூபாவாக தான் எடுத்து வைக்க போகிறோமா இல்லை இதை வந்து எப்படி எடுத்து வைக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Then next வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேலஞ்ச் வந்து யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி, வீக்லி, மந்த்லி சேலரி வாங்குற யாருனாலும் வந்து இந்த Money Saving டிப்ஸ் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இவங்க தான் பண்ணணும், இவங்க தான் பண்ணக்கூடாது அப்படிலாம் இல்லை. உங்களால் வந்து காசு சேமிக்கிறதுக்கு திறமை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சேமித்து வைக்கலாம். ஸோ என்ன வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாதத்தில் வந்து நம்மளோட தேவைக்காக வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து காசு எடுத்து வைப்போம். ஸோ அதே மாதிரி உங்கள் சேலரி வந்ததோ சேவிங்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒரு தொகையை வந்து ஒதுக்குனா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் பைசா இல்லாத டைமிங்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைசா வந்து நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் வந்து நம்மளோட லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நீங்களும் அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் முடிஞ்சு எவ்வளோ நாளும் வந்து சேமித்து வைக்கலாம். இவ்வளோதான் சேமிக்கணும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா உங்களோட சேலரி எவ்வளோ வாங்குறீங்க, எவ்வளோ செலவு வருதுன்னு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலவுக்கு போக கொஞ்சம் பைசா மட்டும் நம்ம சேமிப்புக்கு வந்து எடுத்து ஒதுக்குனா போதும். ஸோ எதுக்கு சேமிக்கணும், வந்து காசு சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம சேமிக்கிற காசு வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். இப்போ இல்லை எப்போனாலும் நம்ம வந்து வாழுற எல்லா ஒரு காலங்கள்லேயுமே வந்து ஏதாவது நமக்கு கையில் பைசா இல்லாத சூழ்நிலையில் அந்த பைசா வந்து நமக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணுறோம். நம்மளோட எய்ம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும், ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது சேமிக்கணும் அப்படி சொல்லிட்டு ஏதாவது ஆசை இருக்கும். பட் நம்ம கையில் வந்து அவ்வளவும் வந்து மொத்தமாக கொடுத்து வாங்குறதுக்கு பைசா தான் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து காசை வந்து சேமித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நமக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு 1 இயர் வந்து நான் இப்போ சொன்னதுக்கு நான் 1 இயர் சேலஞ்ச் வந்து நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. 1 மந்த்து நம்ம 1 இயர் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒரு 5 இயர் பிளான் கூட எடுத்துக்கலாம். உங்கள் பெண் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் நகை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கனாலோ, இல்லை நீங்கள் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு பெரிய அமௌண்ட் தான் உங்களுக்கு தேவைப்படும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 5 இயர்ஸ் அந்த மாதிரி பிளான் வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கு தகுந்தாப்புல வந்து மாதம் மாதம் ஃபிக்ஸ்டு அமௌண்ட் எடுத்து வைக்கும்போது உங்கள் 5 இயர்ஸில் வந்து உங்களோட ட்ரீம் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எய்ம் வந்து செட் பண்ணிக்கணும் நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு முன்னே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்போ தான் டெய்லி வந்து சேமிக்கிறது எவ்வளோ அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு நாள் வந்து சேர்த்து வச்சுட்டு இன்னொரு நாள் வந்து சேமிக்காமல் போனாலும் வந்து இன்றைக்கி நம்ம வந்து சேமிக்கலை. ஸோ இன்றைக்கி நேற்று வந்து நம்ம வந்து காசு எடுத்து வைக்கல. ஸோ அதனால வந்துட்டு நேற்று உள்ள பைசாவுக்கும் நம்ம வந்து சேர்த்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால வந்துட்டு தான் ஒரு சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நோட் புக்லனாலும் நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் டேட் போட்டு இன்றைக்கி வந்து இவ்வளோ ரூபாய் வந்து சேமித்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். Then next வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மந்த்லி பட்ஜெட் வந்து பிளான் பண்ணணும். ஸோ மந்த்லி பட்ஜெட் வந்து எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மாத சம்பளத்தை பொறுத்து இவ்வளோ செலவு இவ்வளோ சேமிப்புக்கு அப்படின்னு எடுத்து வைக்கிறது தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மந்த்லி பட்ஜெட் வந்து க்ரியேட் பண்ணுறது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்லி பட்ஜெட்க்கு வந்து லாங் வீடியோ கூட போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட சிம்பிளாக வந்து ஷேர் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு தெரியும் உங்களுக்கு மாதம் மாதம் என்னென்ன செலவுகள்லாம் உங்களுக்கு அத்தியாவசிய செலவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும்தான். அதை மட்டும் நீங்கள் வந்து லிஸ்ட்டு போட்டு அதுக்கு மட்டும் எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத தனியாக எடுத்து ஒதுக்குங்க. மிச்சம் வரும் பார்த்தீங்களா, அதை அப்படியே சேவிங்ஸ்க்கு வந்து எடுத்து ஒதுக்குங்க. அதுதான் மந்த்லி பட்ஜெட் பிளானு. Then next வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை வந்து முக்கியமாக அவாய்ட் பண்ணணும். நீங்கள் டெய்லி 1 ரூபா வந்து செலவு பண்ணாலும் அது வந்து நோட்டில் எழுதி வைக்கிற பழக்கம் வந்து வச்சிங்க அப்படின்னா தேவையில்லா என்ன செலவுகள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து அந்த செலவுகளெல்லாம் கட் பண்ணும்போது இன்னும் சேமிப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாத செலவுகள் வந்து கம்மி பண்ணாதான் நிறைய சேமிக்க முடியும் அப்படிங்கிறத நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் திங்கே வந்து சேவிங்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதில் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி டெய்லி அதுக்காக வந்து எடுத்து அமௌண்ட் வந்து ஒதுக்கணும். நான் சொன்ன மாதிரி உங்களால் டெய்லி எடுத்து வைக்க முடியலை, இப்போ மந்த்லி சேலரி வாங்குறவங்களாம் டெய்லி எடுக்க முடியாது. ஸோ ஒரு மாதத்துக்கு இவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். மந்த்லி சேலரி வாங்குறவங்க வந்து 1 இயர்க்கு கூட நீங்கள் சேலஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லை 5 இயர்ஸ் அந்த மாதிரி சேலஞ்ச் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். வீக்லி சேலரி வாங்குறவங்க வாரத்துக்கு ஒரு முறை தானே சேலரி வரும். ஸோ அதனால ஒரு வாரத்துக்கு எவ்வளோ வருங்கிறத பார்த்து அந்த டைமிங்கில் எடுத்து வைக்கலாம். டெய்லி சேலரி வாங்குறவங்க ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து டெய்லி எடுத்து சேமித்து வச்சுட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு சின்ன கால்குலேஷன் வந்து பார்க்க போகிறோம். இந்த நமக்கு இந்த பெரிய தொகை வந்து எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதம். இந்த 12 மாதமும் வந்து நம்ம வந்து எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த 12 மாதம் தான் நம்ம வந்து சேமிக்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ருபீஸ் எடுத்து வைக்கிங்க. செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இருக்க 20 கூட ஒரு 20 ஆட் பண்ணி 40 வந்து எடுத்து வைக்கணும். Then third day வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு என்ன சேமிச்சு வச்சுருப்பீங்க 40 இல்லையா, அந்த 40 கூட ப்ளஸ் 20 ஆட் பண்ணி 60 ருபீஸாக வந்து எடுத்து வைக்கணும். தென் ஃபோர்த் டே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எவ்வளோ சேமிச்சு வச்சுருக்கீங்க 60, அதாவது அந்த ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த 60 கூட ப்ளஸ் 20 ஆட் பண்ணி 80 ரூபாவாக எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு 20, அடுத்து 40, 60, 80 ரூபா எடுத்து வைக்கணும். அடுத்து ஃபிஃப்த்து டே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் எடுத்து வைக்கணும். சிக்ஸ்த்து டே வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் எடுத்து வைக்கணும். செவன்த் டே வந்து பார்த்தீங்கன்னா 140 ரூபாய் எடுத்து வைக்கணும். எயித்து டே வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபாய் எடுத்து வைக்கணும். நைன்த்து டே வந்து பார்த்தீங்கன்னா 180 ரூபாய் எடுத்து வைக்கணும். டென்த்து டே பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். ஸோ இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு 30 நாள் இருக்குது. இந்த 30 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து தொடர்ந்து சேமித்து வச்சுட்டே வாரீங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 30வது நாள் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் கிட்ட எடுத்து வைக்கணும். ஸோ இப்போது ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு டேலேருந்து 30 டே வரை நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் சேலஞ்ச் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. 1 மந்த் சேலஞ்ச் பண்ணுறவங்க வந்துட்டு நீங்கள் 1 மந்த்து மட்டும் சேமித்து வச்சும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 30 நாள் வந்து கரெக்டாக இந்த ப்ராசஸில் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய் வந்து இருக்குங்க. ஒரு மாதத்துல நம்மளால் 9,000 ரூபாய் வந்து சேமிக்க முடியும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு இது பார்த்தீங்களா. நமக்கு வந்துட்டு நம்மளோட சேவிங்ஸ் நம்ம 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 வந்து சேமித்து வச்ச பைசா அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பொருள் வாங்கும்போது நமக்கு இன்னுமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு படிப்புக்கு யூஸ் பண்ணும் போதும் இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதே மெத்தடை நம்ம அந்த வருஷம் ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்மளால் 1,08,000 ரூபாய் வந்து சேமிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து நான் சொன்ன டிப்ஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஏன்னா ஒரு 20 ருபீஸ் வந்து சேமிக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது பார்த்தீங்களா.
இது மட்டும் இல்லை, நம்ம வந்து எவ்வளோ சேலஞ்சஸ்னாலும் நம்ம வந்து பண்ணலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ உங்களால் சேமித்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டானாலும் எடுத்துக்கலாம். அந்த 20 வந்து அப்படியே 20 20 ஆனாலும் எடுத்து வைக்கலாம். இல்லை 10 ருபீஸ் சேர்த்து வச்சிங்கன்னா 10 10 ஆனாலும் எடுத்து வைக்கலாம். ஸோ அது நம்மளோட விருப்பம். உங்களால் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவு வந்து எடுத்து வைக்கும்போது உங்களால் இன்னுமே வந்து நிறையவே சேமிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கான்செப்ட் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன கான்செப்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.